சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைய தினம் இருபத்தி ஒம்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கிருஷ்ணபட்ச திரையோதசி, மேல் சதுர்தசி, கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரமும் பின்பு வருகிறது. யோகம் மரணயோகம் மற்றும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு திக்கு. வெல்லம் தானம் செய்து பயணத்தை தொடரலாம். சந்திராஷ்டம தினங்கள் மேஷம் மற்றும் ரிஷபம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையானதால் சூரிய வழிபாடு சிறந்தது. சூரிய பகவானை தியானம் செய்து கொண்டு சிவராத்திரியானதால் மாத சிவராத்திரி ஈஸ்வரனை தியானம் செய்து கொண்டு நமது பணிகளை தொடங்கினால் அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும். இன்றைய தினத்தின் ஸ்லோகங்கள் சூரிய பகவானுக்கு உரியது. முதலில் ஓம் நம சவித்ரே ஜெகதேக சக்ஷுஷே ஜெகத் பிரசூதி ஸ்திதிநாசஹேதவே த்ரியேமயாய திரிகுணாத்மதாரிணே விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே தேயஸ்ததா சவித்ரமண்டலமத்தியவர்த்தீம் நாராயண சரசிஜாசன சந்நிவிஷ்டः கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டீஹாரே ஹிரண்மயவபுः திருதசங்கச்சக்ரஹ மித்ரரவிசூரியபானுகபூஷ ஹிரண்யகர்ப்பவரீச்சாதித்ய சவித்தார்க்க பாஸ்கராதிப்யோ நமः. ಛಾயாசம்யாசமேத ஸ்ரீ சூரியநாராயணசுவாமினே நமः. இன்றைய தினம் மாத சிவராத்திரி ஆனதால் சிவபெருமானின் ஒரு சிறிய ஸ்லோகம். வந்தே சம்புமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்கவன்ஹிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரயஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். ஓம் நம சிவாய. இன்றைய தினத்தில் ராசி பலன்கள், அதாவது தினப்பலன் விரைவாக சுலபமாகவும் பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் கவனமுடன் செயல்பட்டால் விருப்பம் நிறைவேறும். பரணி நட்சத்திரம் மேற்படி சூழ்நிலையை புரிந்து கொண்டு நமது எச்சரிக்கையாக பணியை தொட வேண்டும். கிருத்திகா நட்சத்திரம் செயல்படு, நல்ல திட்டமிட்டு செயல்படுங்கள். ரிஷபராசி கிருத்திகா நட்சத்திரம் எண்ணியது நிறைவேறும். ரோஹிணி எதிர்பார்ப்பு தடை ஏற்பட்டு பின் விலகும், சங்கடங்கள் தீரும். மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு வெற்றியின் முயற்சி ஏற்படும். மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூன்று நான்கு தங்களுடைய இருக்க சத்துருக்கள் நீங்குவார்கள். திருவாதிரை நட்சத்திரம் சங்கடம் தீரும், உடல்நிலை முன்னேறும். புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று ஓம் இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நீங்கள் முயற்சி செய்யும் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். பூச நட்சத்திரம் முன் முன்னால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு ஆளாவீர்கள். ஆயுள்ய நட்சத்திரங்கள் மனக்குழப்பம் தீரும். சிம்மராசி மகா நட்சத்திரம் நாம் எதை எடுத்தாலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பூர்வ பல்குனி நட்சத்திரம் சுற்றி இருப்பவர்களை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உத்தர பல்குனி நட்சத்திரம் நினைத்ததை நடத்துவீர். கன்னியா ராசி உத்தர பல்குனி நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு தடைகளை தாண்ட வேண்டிய நிலைமை ஏற்படும். அஸ்த நட்சத்திரம் வியாபாரத்தில் நன்மை உண்டாகும். சித்திரை ஒன்று ரெண்டு தொழிலில் உங்களுக்கு சாதகமாக நிலை ஏற்படும். துலா ராசி சித்திரை மூன்று நாலு முயற்சியில் தடை விலகும். சுவாதி நட்சத்திரம் எதிர்பார்த்த தகவல் வரும். விசாகா நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று எதிர்பார்த்த வருவாயை அடைய முயற்சி செய்ய வேண்டும். விருச்சிக ராசி விசாகா நட்சத்திரம் நான்கு செயல்களின் தடைகள் விலகும். அனுராதா நட்சத்திரம் விருச்சிக ராசி அனுசரித்து யாரையும் செல்லுங்கள், நன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. மூலா நட்ச தனுர் ராசி மூலா நட்சத்திரம் குழப்பம் மகளும். பூர்வாஷாட நட்சத்திரம் வேலை செய்யும் இடத்தை அனுசரித்து செல்லுங்கள். உத்திராஷாட நட்சத்திரம் வியாபாரத்தில் வருமானம் வரும், முயற்சி தேவை. மகர ராசி உத்திராஷாட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு மக எதிர்பார் மறைமுக எதிர்பார்ப்பு உங்களை த சிந்திக்க வைக்கும். திருவோண நட்சத்திரம் எதிர்பார்த்த பணம் வருவதற்கு முயற்சி தேவை. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு எண்ணங்கள் நிறை நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு உன் வியாபாரத்தில் பணவரவு உண்டு. சதய நட்சத்திரம் எந்த ஒரு வேலையும் யாரையும் நம்பி செய்ய வேண்டாம், நேரடி பார்வை தேவை. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு வியாபாரத்தில் நீங்கள் ஆதாயம் பெறுவீர்கள். மீனராசி பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம் பா நாலு. உங்கள் முயற்சியில் வெற்றி காண உழைக்க வேண்டும். உத்தரபுரஷ்டபதா நட்சத்திரம் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். ரேவதி நட்சத்திரம் வேலை பளு கூடினாலும் நன்மை வந்து சேரும். இன்றைய தினத்தில் நாம் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், முன்னோர்கள் எல்லோரையும் ஒரு முறை வணங்கி நம் பணியை தொடர்ந்து நல்லதை பெற எல்லாம் வல்ல பகவானை பிரார்த்தி.